He picks it up and the chance.
It's pulled off a sensational catch.
இப்போ நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாவது நாளில் நடந்த சுவாரஸ்யமான சில விஷயங்களை தொகுத்து நம்ம பேச போகிறோம். இந்த சேப்பாக்கம் மைதானத்தில் ஒரே நாளில் அதிக விக்கெட்டுகள் விழுந்த ஒரு சாதனைக்கு அந்த ரெண்டாவது நாள் சொந்தமாக மாறி இருக்குது. இதுக்கு முன்னாடி சேப்பாக்கத்தில் 2021வது வருஷம் இங்கிலாந்துக்கு எதிராக 15 விக்கெட்டுகள் ஒரே நாளில் விழுந்தது தான் சாதனையாக இருந்தது. நேற்று 17 விக்கெட், அதாவது முந்தின நாள் 6 விக்கெட் இழந்ததோட ரெண்டாவது நாளில் இறங்குறாங்க இந்தியா. அதில் இந்தியாவுக்கு 4 விக்கெட் போகுது, பங்களாதேஷ்க்கு 10 விக்கெட் போகுது. ரெண்டாவது இன்னிங்ஸில் இந்தியா 3 விக்கெட் இழக்கிறாங்க. 4, 10, 14, 3, 17 விக்கெட்டுகள் வந்து ஒரே நாளில் சேப்பாக்கத்தில் 17 விக்கெட் விழுந்து அந்த நாள் சாதனைக்கு உரிய நாளாக மாறி இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, விராட் கோலி சம்மந்தப்பட்டதுங்க. அவுட்டு இல்லாமலே அவுட் ஆகி வெளியே போயிருக்காப்புல. இந்த மடத்தனமான காரியம் எப்படி நடந்துச்சு அப்படின்னா, ஆட்டம் முடிய 13 நிமிஷங்கள் இருக்கும்போது மிராஜ் ஹசன் பந்தில் ஒரு LBW காலில் பிளம்ல வாங்குறாப்புல. அம்பேர் யோசிக்காம அவுட்டு கொடுத்துட்றாரு. அவுட்டான கோலிக்கு வந்து கொஞ்சம் கூட டவுட்டே வந்துச்சா வரலையா அப்படிங்கிற தெரியல. வந்து சுப்மான் கில்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாப்புல. சுப்மான் கில்லும் அவுட்டுங்கிற மாதிரி சொல்ல விராட் கோலி வெளியேறாப்புல. அதுக்கு பிறகு ரீப்ளேயில் போட்டு காட்டுறாங்க, பந்து பேட்டில் எட்ஜாகி காலில் படுதுங்க. சுத்தமாக not out. நான் என்ன கேட்குறேன், ஒரு ரிவ்யூவை விராட் கோலிக்காண்டி இழந்தாத்தான் என்ன, அது அவுட்டா அவுட் இல்லையாங்கிறது ரெண்டாவது பட்சம். 3 ரிவ்யூ கையில் இருக்குது, ஒரு ரிவ்யூ போயிட்டு தான் போகுதே. இப்போ என்ன விராட் கோலிக்காக ஒரு ரிவ்யூ இழக்கக்கூடாதா? இப்போ எவ்வளோ பெரிய ஒரு லாஸ் உண்டாயிருச்சு பாருங்க. ஒரு விராட் கோலியோட விக்கெட் எவ்வளோ முக்கியமான விக்கெட்டு, என்ன மாதிரி பேட்ஸ்மேன், இந்த மாதிரி ஒரு அவுட் வந்து ரசிகர்களால் ஏற்றுக்கவே முடியல. ரீப்ளேயில் பார்க்கும்போது எல்லாமே ரசிகர்கள்லாம் ஷாக் ஆகிட்டாங்க. அவுட்டே ஆகாமல் தலைவர் கோலி அவுட் ஆகி போனது ரொம்பவே வருத்தம். சுப்மான் கில் வந்து தன்னோட வேலையை மட்டும் பார்த்தா போதும். சுப்மான் கில் கூட சொல்லியிருக்கலாம், ஒரு ரிவ்யூ எடுக்கலாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஒன்றும் சொல்லாமல் அவுட்டு தான் வெளியே சொல்லிட்டாப்புல. அதனால சுப்மான் கில் மேலே வேற ரசிகர்கள் கடுப்பானாங்க. மூணாவது விஷயம் என்னன்னா, ரோஹித் சர்மா ஒரு மோசமான சாதனையை படைச்சிருக்காப்புலங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவில் நடந்த ஒரு டெஸ்ட்ல 2 இன்னிங்ஸ்லையும் சிங்கிள் டிஜிட்ல அவுட் ஆன முதல் இந்திய கேப்டன் அப்படிங்கிற ஒரு மோசமான சாதனைக்கு சொந்தக்கார மாதிரி இருக்காப்புல. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 6, ரெண்டாவது இன்னிங்ஸில் 5 சேர்த்து 2 இன்னிங்ஸ்லையுமே சிங்கிள் டிஜிட்டில் அவுட் ஆகி இந்த சாதனையை படைச்சிருக்காப்புல. இது மோசமான சாதனையாக இருந்தாலும் அதோட சேர்த்து ஒரு சூப்பர் சாதனை பண்ணியிருக்காப்புல. 5 ரன்கள் அடித்ததோட 1000 ரன்களை இந்த 2024வது வருஷம் 1000 ரன்களை எடுத்த சிறப்பை பெற்றிருக்காப்புல. அதாவது ODI, T20, test 3லையும் சேர்த்து 2024வது வருஷத்தில் 1000 ரன்கள் அப்படிங்கிற மைல்கல்ல தொட்டிருக்கிறாப்புல.
நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா ஜெய்ஸ்வாலுங்க. ஜெய்ஸ்வால் வந்து ஒரு அட்டகாசமான சாதனை பண்ணியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, நம்ம போன வீடியோவில் முதல் 7 இன்னிங்ஸ் அப்படிங்கிற 7 இன்னிங்ஸில் அடித்த சாதனையை பார்த்துருந்தோம். இப்போ இதில் என்ன அப்படின்னா, முதல் 10 டெஸ்ட்டில் அதிக ரன்கள் அடித்த இந்தியர் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காப்புலங்க. இது கிட்டத்தட்ட 51 வருஷமாக இருந்த ரெக்கார்டை உடச்சிருக்காப்புல. 51 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவுடைய கவாஸ்கர் வந்து 978 ரன்கள் அடித்தது தான். முதல் 10 டெஸ்ட்டில் 978 ரன்கள் அடித்தது தான் இது வரைக்கும் ரெக்கார்டாக இருந்தது. அதை பிரேக் பண்ணி 51 வருஷ ரெக்கார்டை பிரேக் பண்ணி முதல் 10 டெஸ்ட்டில் அதிக ரன்கள் அப்படிங்கிற ஒரு சாதனையை ஜெய்ஸ்வால் படைச்சிருக்கிறாப்புல. அஞ்சாவது என்ன அப்படின்னா ஜஸ்பிரீத் பும்ராங்க. ஜஸ்பிரீத் பும்ரா நேற்றைய அந்த இன்னிங்ஸில் வந்து 4 விக்கெட் எடுத்துருப்பாப்புல. அதோடு சேர்த்து 400 விக்கெட் மைல்கல்லை வந்து கடந்திருக்கிறாப்புல. ODI, test, T20 இந்த 3 ஃபார்மேட்லையும் 400 விக்கெட்டுகள் எடுத்த ஒரு சாதனையை படைச்சிருக்காப்புல. இந்திய அளவில் 6வது பவுலர் வந்து இந்த சாதனையை படைச்ச பும்ரா. ஃபஸ்ட்டு வந்து கபில் தேவ், ரெண்டாவது ஜஹீர் கான், மூணாவது ஜவஹர் ஸ்ரீநாத், நாலாவது வந்து சமி, முகமது சமி, அஞ்சாவது இஷாந்த் சர்மா, ஆறாவது பும்ரா இந்த சாதனையை படைச்சிருக்காப்புல. ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னா, இதுவும் வந்து விராட் கோலி மாதிரியான சம்பவம் தான். என்ன அப்படின்னா, சிராஜ் வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து ஜாகிர் ஹசனுக்கு வந்து ஒரு பந்து போடுறாப்புல. அது எல்பி ஆகுது, எல்பிடபிள்யூ காலில் தட்டி போகுது. அம்பேர்கிட்ட கிளைம் பண்ணுறாப்புல, அம்பேர் அவுட்டு கொடுக்கல. அதோட வந்து விக்கெட் கீப்பர் ரிஷப் வந்துட்டு கேட்குறாங்க. யார், ரோஹித் சர்மாவும் சிராஜும் வந்து கேட்குறாங்க. ஏன்னா இது வந்து எப்படி, ஏன்னா கீப்பருக்கு தான் ஓரளவு பொசிஷன்லாம் தெரியும். ஆனால் ரிஷப் பண்ட் என்ன சொல்லிடுறாப்புல, இது வந்து லெக் சைடில் போச்சு, கொஞ்சம் பவுன்ஸ் வேறு ஆச்சு, அதனால் இது வந்து அவுட் இல்லைன்னு சொன்ன உடனே ரிவ்யூ கேட்குறத கைவிட்டுறாங்க. ஆனால் அதுக்கு அடுத்து கொஞ்ச நேரத்தில் ரீப்ளே போட்டு காமிக்கிறான். சரியான பிளம்முங்க, சரியான விக்கெட். அது விக்கெட்டு வந்து அம்பையர் கொடுக்கல, இது ரிவ்யூ போயிருந்தா இந்த விக்கெட் கிடச்சிருக்கும். அதோட சிராஜ் வந்து காண்டில் வந்து அப்படியே ரிசர்வ் பண்ண முறைச்சி பார்ப்பாப்புல. அதோட ரோஹித் சர்மா காட்டுவாங்க, ரோஹித் சர்மா சிரிச்சுக்கிட்டு இருப்பாப்புல. டெஸ்ட் போட்டிகளில் விக்கெட்டுகள்லாம் எவ்வளவு முக்கியமானது. அதுலேயும் வந்து விராட் கோலி அவுட் ஆகாமல் அவுட் ஆகி வெளியே போயிருக்காப்புல. சிராஜுக்கு ஒரு விக்கெட் கிடச்சி அதை ரிவ்யூ போகாமல் அந்த விக்கெட்டை இழந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி பல சுவாரஸ்யங்கள் வந்து இந்த ரெண்டாவது நாளில், அதாவது முதல் டெஸ்ட்டோட ரெண்டாவது நாளில் பங்களாதேஷுக்கு எதிராக நடந்துச்சு. இந்தியா வந்து 308 ரன்கள் லீடிங்கில் இருக்காங்க. இப்போ கடைசியாக ஒரு விஷயத்தோட இதை முடிக்கிறேன். என்னென்னா, பங்களாதேஷ்காரங்க வர்றதுக்கு முன்னாடியே பயங்கரமாக சவால் விட்டாங்க. என்ன அப்படின்னா, பாகிஸ்தானை அடித்ததும் அவங்களுக்கு எக்கச்சக்கமான தன்னம்பிக்கைங்கிறத விட ஒரு படி மேலே போய் தலக்கணமாக பேசினாங்க. இப்போ பாகிஸ்தானை அதோட சொந்த மண்ணில் அடித்து தூக்கிட்டோம், அடுத்து எங்களுடைய இலக்கு, எங்களுடைய டார்கெட் இந்தியா தான், இந்தியாவை கண்டிப்பாக அதனுடைய சொந்த மண்ணில் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ கடைசியில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, தஸ்கின் அகமது, பங்களாதேஷோடைய வந்து பவுலர், ஃபாஸ்ட் பவுலர் தஸ்கின் அகமது என்ன சொல்லியிருக்காப்புல, சின்ன பிள்ளைத்தனமாக சொல்லியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, இந்த எஸ்ஜி வகை பந்துகளை வந்து பயன்படுத்தி இந்தியா விளையாடுறாங்க. அந்த பந்தில் சின்ன வயசுலேருந்தே நல்லா பழக்கப்பட்டுட்டாங்க. நாங்கள் வந்து கூக்புரா அப்படிங்கிற ஒரு பந்தை வச்சு நாங்கள் விளையாடுறோம். அதனால் எங்களால் இந்த பந்தில் சரியாக விளையாட முடியலை. ஏன்னா உங்கள் ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆட தெரியாத ஆட்டக்காரி மேடை கோடன்னு சொன்னாங்களாம். இவங்க தோக்கிற கண்டிஷனில் இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, பந்து சரியில்லை, நாங்கள் வேறு அந்த எங்கள் நாட்டில் பயன்படுத்துகிற மாதிரி வந்து பந்து பயன்படுத்தியிருந்தால் நாங்கள் ஈஸியாக ஜெயிக்கிறத நோக்கி பயணிச்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னது வந்து ஒரு காமெடியாக தான் இது போய்கிட்டு இருக்குது. ஆமாம், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.